உச்சநீதிமன்றத்திலேருந்து ஆளுநர் அவர்களுக்கும் குடியரசுத் தலைவருக்கும் ஒரு டைம் லிமிட் வச்சு ஒரு தீர்ப்பு, அதிரடியான தீர்ப்பு வந்தாலும் வந்தது. மக்கள்லாம் என்னவோ சந்தோஷமாக தான் இருக்காங்க. ஆனால் ஒரு தரப்பு மட்டும் கதறி அழுதுட்டு இருக்காங்க. இந்த சட்டத்தை எப்படி தடுத்து நிறுத்துறது, இதை அமலாகாம எப்படி பார்த்துக்கிறது அப்படின்னு ரொம்ப சட்ட வல்லுநர்கள், அமைச்சர்கள், மூத்த அமைச்சர்கள் இவங்களெல்லாம் கூப்பிட்டு பேசிட்டு இருக்காங்க. இது குறித்து பேசுறதுக்கு இங்கேருந்து ஆளுநர் ரவி அவர்களும் அங்கே போயிருக்காங்க. அவங்கெல்லாம் கலந்து ஆலோசித்து ஒரு வழியாக ஒரு மூணு வழியை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த சட்டத்தை எப்படி அமலாக்காம நீதிமன்றத்துக்கு போய் இதை தடுத்து நிறுத்துறது அப்படின்னு. அது என்ன அந்த மூணு வழி? நியாயமாக இந்த தீர்ப்புக்கு கதற வேண்டியது ஆளுநர் அவர்களும் குடியரசுத் தலைவரும் தான். ஆனால் சம்பந்தமே இல்லாமல் துணை குடியரசுத் தலைவர் எதுக்கு கதறாரு? இதுக்கு பின்னாடி இருந்து இவரை கதற வைக்கிறது யாரு? வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் Banu. ஆளுநர் அவர்களுக்கும் குடியரசுத் தலைவர் அவர்களுக்கும் ஒரு டைம் லிமிட்டை வச்சு ஒரு தீர்ப்பு வந்தது. இந்த தீர்ப்பு வந்ததும் மக்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. பரவாயில்ல, இன்னும் முழுசாக ஜனநாயகம் வந்து மோடியை பிஜேபி அவர்களோட ஆட்சியில் செத்து போல, கொஞ்சம் நஞ்சம் மீதி இருக்குது, அதையும் ஸ்டாலின் அவர்கள் இப்படி நீதிமன்றம் போய் போராடி வாங்கிட்டு வந்துட்டாரு அப்படின்னு மக்கள் எல்லாம் சந்தோஷமாக இருந்தால், ஒரு தரப்புக்கு மட்டும் அது ரொம்ப கபகபான்னு வயித்தெரிச்சலாக வந்துருச்சு. என்னடா இது, நம்ம தான் எல்லாமே, இனி நம்ம வச்சது தான் சட்டம், எதிர்கட்சியாவது மக்களாவது ஜனநாயகமாவது, யாரை பற்றி எது பற்றியும் கவலைப்பட வேணாம், நம்ம இஷ்டத்துக்கு ஒரு சமஸ்கிருத லாங்குவேஜில் சட்டங்களை இனி நம்ம இஷ்டத்துக்கு கொண்டு வரலாம். அது வந்து சிறுபான்மையருக்கு எதிராகவும் இருக்கலாம், மக்களுடைய சுதந்திரத்துக்கு எதிராகவும் இருக்கலாம், அதை பற்றிலாம் கவலை இல்லை, நான் இஷ்டத்துக்கு நான் என்ன வேணாலும் கொண்டு வருவேன் அப்படின்னு இவங்க இஷ்டத்துக்கு இவங்க பண்ணிகிட்டு இருந்தாங்கல்ல. இதெல்லாம் கையை மீறி போகிற மாதிரி ஒரு தீர்ப்பை வந்து உச்சநீதிமன்றத்தில் கொடுத்துட்டாங்க. அதாவது உங்கள் இஷ்டத்துக்குலாம் ஆற போட முடியாது, முப்பது நாள்லேருந்து தொண்ணூறு நாளுக்குள்ளே கெடு அப்படின்னு ஆளுநர் அவர்களுக்கு மட்டும் இல்லாமல் குடியரசுத் தலைவருக்கும் சேர்த்து ஆப்பு வச்சாங்க பார்த்தீங்களா. இந்த ஆப்புக்கு நியாயமாக ஆளுநரும் குடியரசுத் தலைவரும் தான் கொதிச்சிருக்கணும். ஆனால் அவங்க கொதிக்கல. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா துணை குடியரசுத் தலைவர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் கொதிச்சிருக்கார். அவர் எங்கே கொதிச்சிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வியாழக்கிழமை அன்னைக்கு டெல்லியில் மாநிலங்களவை பயிற்சி திட்டம் இந்த மீட்டிங் நடந்திருக்கு பார்த்தீங்களா. இங்கே போய் தான் அவர் வந்து இப்படிலாம் பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசியல் அமைப்பு சட்டத்தின்படி நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது பிரிவின் கீழ் உச்சநீதிமன்றத்துக்கு முழு அதிகாரம் வழங்குகிறது. ஆனால் இந்த அதிகாரத்தை வச்சுக்கிட்டு ஜனநாயக சக்திகள் மீதாக அணுகுண்டு ஏவுகணையாக இருக்கிறது. அதாவது இந்த ஜனநாயக சக்திகள் மீது இவங்களோட தீர்ப்பு அணுகுண்டு ஏவுகணை மாதிரி வந்து விழுதான். ஏன்னா உங்களுக்கு மாற்றம் வந்துருச்சு இல்லையா, அதனால் அது உங்களுக்கு ஏவுகணையாக தான் இருக்கும். இதே உங்களுக்கு ஆதரவாக வந்திருந்தால் வரவேற்றிருப்பீங்க. மக்களுக்கு ஆதரவாகவோ மக்கள் விரும்புகிற மாதிரியே தீர்ப்பு வந்துடக்கூடாது. உங்களுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது நான் ராமர் மேலே பாரத்தை போட்டு இந்த தீர்ப்பை எழுதுறேன்னு சொல்லும் போதெல்லாம் உங்களுக்கு அது அணுகுண்டா தெரியல. ஆனால் மக்கள் நலன் கருதியும் சிறுபான்மையினர் நலன் கருதியும் வரக்கூடிய தீர்ப்புகள் என்ன, இப்போ சமீபமாக பார்த்தீங்கன்னா இவங்க வக்ஃபுக்கு எதிராக ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க பார்த்தீங்களா, அந்த இதுக்கும் இடைக்கால தடை விதித்திருக்காங்க. இதுவும் பத்தாவதுக்கு ஆளுநர் அவர்கள் செய்தது சட்டவிரோதமானது, இந்த மாதிரி மசோதாக்களை பாஸ் பண்ணாமல் தேக்கி வச்சது வந்து சட்டவிரோத செயல். அது மட்டும் இல்லாமல் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிச்சு அவங்களும் வந்து இதுக்கு கையெழுத்து போடாமல் காலதாமதம் பண்ணதும் சட்டவிரோதம், அதனால அவங்களுக்கு ஒரு காலக்கெடுவும் விதிச்சிருக்காங்க. இப்படி உச்சநீதிமன்றம் தடாலடியாக இந்த மாதிரி ஒரு தீர்ப்பை சொன்னதும் இவர் கொதிச்சு போய் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடியரசுத் தலைவருக்கு நீதிமன்றம் வந்து உத்தரவு முடி உத்தரவுலாம் போட முடியாது, அது மட்டும் இல்லை நாடாளுமன்றத்தை விட மேலானதாக நீதிமன்றம் செயல்படுது, இதெல்லாம் நாங்கள் எப்படி ஒத்துக்க முடியும், இதெல்லாம் நாடு எங்கே போயிட்டு இருக்கு, இந்த மாதிரி ஒரு தீர்ப்பை நான் வரலாற்றிலே பார்த்ததில்ல, இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு அவர் ரொம்ப வயித்தெரிச்சல் பண்ணியிருக்காரு. ஸோ நாங்கள் எதிர்பார்க்கல நீங்கள் இவ்வளோ தூரம் வைத்தறிச்சல் பண்ணுவீங்க அப்படின்னு. அதாவது வழக்கமாக நீதிபதிகள் நீதிமன்றத்தில் தான் கண்டனம் தெரிவிப்பாங்க, இது வந்து சட்டத்துக்கு எதிராக இருக்குது, நீங்கள் செய்கிறது சரியில்லை. எப்படி ஆளுநர் அவர்களை த திட்டினாங்க பார்த்தீங்களா, நம்பி நீங்கள் வந்து செய்கிறதெல்லாம் சட்டவிரோதமான செயலை, இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா. வழக்கமாக நீதிபதிகள் தான் கண்டனம் தெரிவிப்பாங்க. ஆனால் இவர் ஒரு படி மேலே போய் நீதிபதிகளையே இவர் வந்து கண்டனம் தெரிவிக்கிறார். இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணக்கூடாது, உங்களுக்கு யார் இவ்வளோ பவர் கொடுத்தது, நீங்கள் எப்படி இந்த மாதிரிலாம் இது பண்ணலாம், இதெல்லாம் மனசையே ரொம்ப கஷ்டப்படுத்துது, எங்கள் நாடு எதை நோக்கி போயிட்டு இருக்குன்னே தெரியல, ஏன்னா இவங்களுக்கு எதிராக வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் அவர் சொல்றாரு, நாட்டோடைய உயர் பதவியே எந்த பதவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் பதவி தான். இந்த குடியரசுத் தலைவர் மேலே இவங்க இப்படி ஒரு சட்டத்தை சொல்லலாமா, நீங்கள் இதை தான் செய்யணும் அப்படின்னு குடியரசுத் தலைவருக்கே ஒரு உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் ஆணையிடலாமா, அது எப்படி செல்லுபடியாகும் அப்படின்னு கேட்குறாரு. நாங்கள் என்ன கேட்குறோன்னா, ஒரு குடியரசுத் தலைவருடைய வேலை என்ன, சட்டத்தை பாதுகாக்கிறதுக்காக தான் உங்களை வந்து இங்கே அமர்த்துறாங்க, இந்த பணியிலே அமர்த்துறாங்க. ஆளுநர் அவர்கள் நீங்கள் அனுப்புறீங்க பார்த்தீங்களா, இங்கே ஆளுநர் டெல்லியிலேருந்து இங்கே அனுப்புறீங்க பார்த்தீங்களா, அவரோட வேலை என்ன, சட்டத்தை பாதுகாக்கிறது. ஒரு குடியரசுத் தலைவரும் ஆளுநரும் அப்படிதான் இந்த விஷயத்தில் நடந்துக்கிட்டாங்களா அப்படின்ற கேள்வி நம்மளுக்கு வருது. ஏன்னா நீட் தேர்வு மாதிரியான பெரிய பிரச்சனைகள்லாம் இவங்க வச்சு விளையாடுறதுனால இன்னைக்கு எத்தனை குழந்தைங்களோட உயிர் போயிருக்கு. கல்வி, புதிய கல்விக் கொள்கையாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அமைச்சர்கள் மேலே ஒரு நடவடிக்கை எடுக்கணும்னா அதுக்கு ஒப்புதல் தராமல் ஏமாத்துறதா இருக்கட்டும், இந்த மாதிரி எவ்வளோ விஷயத்த மக்களுடைய நலன் க கருதாமல், மாணவர்களுடைய நலன் கருதாமல், உங்களோட ஆட்சி இல்லை, உங்கள் கட்டுப்பாடுக்குள்ளே நாங்கள் இல்லை அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இழுக்கடிச்சு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதி அனுப்பின சட்ட திருத்த மசோதாவை கையெழுத்து போடாமல் சட்டவிரோதமாக நடக்கலாமா? நீங்கள் உங்கள் வேலை என்ன, சட்டத்தை காப்பாற்றுறது. ஆனால் நீங்கள் எப்படி நடந்துட்டீங்க, சட்டவிரோதமாக நடந்துட்டீங்க. இந்த சட்டவிரோதமாக நடந்து தப்புன்னு சொல்லி ஒரு தீர்ப்பு வந்தால் நீங்கள் நீதிபதிகளையே குறை சொல்கிறீங்க. அவர் சொல்கிறாரு துணை குடியரசுத் தலைவர், நீதிபதிகள் எப்படி இப்படி பண்ணலாம், நீங்கள் இப்போ நீதிபதிகள் எல்லாமே கரெக்டா அப்படின்ற மாதிரி அவர் பேசுறாரு. அவர் கேட்குறாரு, நீ ஒரு நீதிபதியோட வீட்டில் இப்படி கட்டுக்கட்டாக பணம் கண்டுபிடிச்சாங்களே, எரிஞ்சு பாதி எரிஞ்ச நிலையில் ஒரு பணம் இப்போ பணக்கட்டுகளை கண்டுபிடிச்சாங்களே, அவங்க மேலே என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அவங்க மேலே இப்போ விசாரணை போயிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் இவர் சொல்கிறார் அவர் மேலே எஃப்ஐஆர் பதிவு பண்ணல, அதை பண்ணல, இது பண்ணல. இதே ஒரு சாதாரண குடிமகன் நடந்திருந்தால் எவ்வளோ வேக வேகமாக நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னு. இல்லை நான் கேட்குறேன், நீங்கள் இதெல்லாம் பற்றி பேசலாமா? ஜனநாயகத்தை பற்றியும் இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கப்படலை அப்படின்றத பற்றியும். ஒரு ரெஸ்லிங் வீராங்கனை வந்து உங்களோட பிஜேபி கட்சியில் இருக்கிறவர் இப்படியெல்லாம் எங்களை வந்து பாலியல் துன்புறுத்தல் பண்ணுறாங்க, அவங்க மேலே ஏதாவது நடவடிக்கை எடுங்கன்னு கேட்டதுக்கு ரோட்டில் இருந்து தர தரன்னு இழுத்துட்டு போனீங்களே, நீங்களா ஜனநாயகத்தை பற்றி பேசுகிறீங்க, நீங்களா நடவடிக்கை பற்றி பேசுகிறீங்க, அவர் மேலே என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? இதெல்லாம் ஒன்று ரெண்டு இல்லை, பாஜகவில் நடக்கிற அநியாயங்களை நம்ம லிஸ்ட்டு போட்டால் அந்த லிஸ்ட்டு பெரிய லிஸ்ட்டாக போகும். ஸோ அவங்களுக்குன்னு வரும்போது அது வந்து ரத்தம், அடுத்தவங்களுக்கு வரும்போது அது தக்காளி சட்னி. நாட்டிலே உயர் பதவி குடியரசுத் தலைவர் பதவின்றீங்க. சரி, குறைஞ்சபட்ச குடியரசுத் தலைவர் தன்னிச்சையாக முடிவு எடுக்கிற மாதிரியாவது அந்த பதவிக்கு பவர் இருக்கான்னு பார்த்தா அதுவும் கிடையாது. அதுவும் என்னென்னா ஒன்றிய அரசு என்ன செய் சொல்லுதோ அதை தான் இவங்க வந்து செய்வாங்க. ஸோ அப்படி தானே நீட்டில் நீங்கள் சொன்னீங்க. அந்த மாதிரி ஆளுநர் வந்து எங்களுக்கு கடிதம் எழுதினாரு, அந்த கடிதத்தில் இதுக்கு நீங்கள் ஒப்புதல் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருன்னு ஒன்றிய அரசு உங்களுக்கு ரெஃபர் பண்ணுது. யாருக்கு? குடியரசுத் தலைவர் ரெஃபர் பண்ணுது. அதை கேட்டு அவங்களும் வந்து அந்த நீட்டை வந்து ரத்து செய்ய ஒப்புதல் கொடுக்காம ரத்து பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் வந்து சொல்கிறீங்க சட்டத்தை பாதுகாக்கிறதுக்கு தான் குடியரசுத் தலைவர் இருக்காரு. இது இன்னுமா நாங்கள் நம்பணும்? குடியரசுத் தலைவரோ ஆளுநரோ சட்டப்படி செய்யாதனால தான் இங்கே முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஐ உச்ச நீதிமன்றத்துக்கே போகிற சூழ்நிலை ஏற்பட்டது. நீதிமன்றத்துக்கு போய் நீதியை வாங்க வேண்டியதாக இருக்குது. ஏன்? அதுக்கு காரணம் நீங்கள் அப்படி நடக்காதுதான். இதுக்கு திமுகவுடைய துணை பொதுச் செயலாளர் இருக்கார் பார்த்தீங்களா, அதாவது திருச்சி சிவா அவர்கள், அவர் வந்து டக்குன்னு ஒரு பதிலடி கொடுக்குறாரு. அதாவது இவர் சொன்னார் பார்த்தீங்களா, நீதித்துறை வந்து ஜனாதிபதிக்கே ஆர்டர் போடுறதா, அவங்கள விட இவங்க பெரியவங்களா அப்படின்னு இவங்க கேட்குறாங்களா, அதுக்கு இவர் வந்து ஒரு பதிலடி சொல்கிறார். அதாவது சட்டமன்றமோ நாடாளுமன்றமோ அல்லது நிர்வாகமோ நீதித்துறையோ, இந்த தனித்தனி துறை இருக்குது பார்த்தீங்களா, இந்த தனித்தனி துறைக்கு தனித்தனி விதமாக அதிகாரம் இருக்குது. அவங்கவுங்களுக்கு இருக்க அதிகாரத்தை வச்சு அவங்கவுங்க செயல்படுவாங்க. ஆனால் இது எல்லாத்த விட பெருசு எது அப்படின்னு பார்த்தோன்னா அரசியல் அமைப்பு சட்டம்தான். இவங்க மற்ற எல்லாருமே இந்த அரசியல் அமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் தான் இவங்க எல்லாமே இயங்கணும். அப் ஆக இந்த சட்டம் தான் பெருசு. என்னப்பா சட்டம் தான் பெருசா? குடியரசுத் தலைவரோ இல்லை துணை குடியரசுத் தலைவரோ இல்லை ஆளுநரோ இல்லை மோடிஜி அவர்களோ இல்லை அமித்ஷா அவர்களோ பெரிய பெருசு இல்லையாப்பா, சட்டம் தான் பெருசாப்பான்னு அவங்க கேட்குறாங்க. அதுக்கு ஒரு திருச்சி சிவா அவர்கள் சொல்கிறாரு, ஆமாம் சட்டம் தான் பெருசு அப்படின்ற மாதிரி நச்சுன்னு ஒரு பதிலை சொல்லிடுறாரு. ஸோ சட்டம் என்ன சொல்லுதோ அதை தான் நம்ம எல்லாமே செய்யணும், அதனால உங்கள் இஷ்டத்துக்கு படி காலை வரையின்றி எதையும் நிறுத்தி வைக்கக்கூடாது அப்படின்னு இப்படி கதறிட்டு இருந்த துணை குடியரசுத் தலைவருக்கு தக்க பதிலாக திருச்சி சிவா அவர்கள் சொல்லிடுறாங்க. ஸோ அவர் கொடுத்த ரிப்ளை வச்சு நம்ம எப்படி ரொம்ப பேசிக்காக புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு வைங்களேன், நீங்கள் வந்து கோர்ட்டுக்கு போகிறீங்கன்னா கோர்ட்டில் போயிட்டு இல்லைங்க அமித்ஷா சொல்லியிருக்கார், மோடிஜி சொல்லியிருக்கார், அண்ணாமலை சொல்லியிருக்காரு, ஏன் குடியரசுத் தலைவர் வந்து இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்காங்க, அதனால் அவங்க சொல்கிறத வச்சு நீங்கள் இந்த தீர்ப்பை கொடுங்க அப்படின்னா போமா அந்த பக்கம் சட்டம் என்ன சொல்லுதோ அதை வச்சு தான் நாங்கள் தீர்ப்பு சொல்லுவோம், ஒன்றும் வேண்டாம், நீங்கள் இப்போ ஒரு போலீஸ்கிட்ட ஏதோ பிரச்சனையில் மாட்டிக்கிறீங்க அப்படின்னு வைங்களேன். நீங்கள் வந்து இல்லைங்க அமித்ஷா சார் சொல்லியிருக்காருங்க மாட்டிக்கிட்டேன் இதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு, மோடிஜி சொல்லியிருக்காருங்க அப்படின்னா சட்டம் இதாம்மா சொல்லுது, நான் சட்டப்படி தான் நடப்பேன் அப்படின்னா எல்லாருமே செய்வாங்க. யாரோ ஒரு தலைவர் சொல்கிறதோ இல்லை இந்த நாட்டோடைய பிரதமர் சொல்கிறதெல்லாம் சட்டம் ஆகாது. இங்கே இங்கே அரசியலமைப்பு சட்டத்தில் என்ன இருக்கோ அதுதான் சட்டமாகும், அதுபடி தான் எல்லாருமே நடப்பாங்க அப்படின்றது தான் திருச்சி சிவா அவர்கள் வந்து அப்படி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த பிரச்சனை இதோட முடிஞ்சிருச்சா, அவர் வந்தார் புலம்புனாரு போனாரு அப்படின்னு முடிஞ்சிருச்சா பார்த்தா அதான் இல்லை. இது வந்து மோடி அவர்களையும் அமித்ஷா அவர்களையும் தூங்க விடாத அளவுக்கு இந்த பிரச்சனை பெரிய விஷயமா கிளம்பிருச்சு. அதாவது மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் ரொம்ப தீவிரமாக ஆலோசனை பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இது அமலுக்கு வர்றதுக்கு முன்னாடி நம்ம இதை சட்டமாக்க விடாமல் இதை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும், இதுக்கு என்னென்ன வழிவகைகள் இருக்குது, யார் யாரை மீட் பண்ணணும், எப்படி எப்படிலாம் இதை கலைச்சி ஆட்டத்தை கலைச்சி விடலாம் அப்படின்னு ரொம்ப தீவிரமாக டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஸோ ஒரு குடியரசுத் தலைவருக்கு நீதிமன்றம் வந்து ஒரு காலக்கெடு விதிக்குதுன்னா நாளைக்கு நம்ம இஷ்டத்துக்கு படி நம்ம எதுவும் பண்ண முடியாது, அப்புறம் மக்கள் எல்லாம் நீதிமன்றத்தை நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. இன்னைக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் போகிற மாதிரி நாளைக்கு மற்ற மாநிலங்களும் போய் இதே மாதிரியான ஜட்ஜ்மெண்ட்டை கோட் பண்ணி காப்பா காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. நாளைக்கு நம்ம பிரச்சனை பெரிய பிரச்சனை ஆகிடும். அதனால் இதை எப்படியாவது தடுத்து நிறுத்தி ஆகணும் அப்படின்ட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, ஃபஸ்ட்டு கட்டமாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இருக்காங்களா, அவங்கள போய் பார்க்குறாங்க. அவங்கள பார்த்தது மட்டும் இல்லாமல் சட்ட வல்லுநர்களையும் போய் பார்க்குறாரு. அதுக்கப்புறம் மூத்த அமைச்சர் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்களையும் போய் பார்க்குறாங்க. இது மட்டும் இல்லாமல் மத்திய சட்டத்துறை அமைச்சர் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்களெல்லாம் தனித்தனியாக ஒரு ஒரு கட்ட கட்டம் ஒரு ஒரு கட்டமாக போய் பார்க்குறாங்க. இவங்கள ஒரு வாட்டி, அவர் ஒரு வாட்டி, அவர் ஒரு வாட்டின்னு எல்லாரையும் போய் சந்திச்சு எதாவது தோண்டுங்க, எதையாவது எடுங்க, நீங்கள் என்ன பண்ணுவீங்க ஏது பண்ணுவீங்கன்னு தெரியாது, இந்த சட்டம் வந்து அமலாகக்கூடாது, இதை எப்படியாவது எதிர்த்து நம்ம வந்து ஒன்றும் இல்லாமல் காலி பண்ணிடணும் அப்படின்னு மண்டையை போட்டு கசக்கி புழிஞ்சு ஒரு மூணு வழியை இவங்க வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அதாவது வடிவேல் சார் ஒரு ஜோக்கில் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அடியே எரியுதுடி மாலா ஃபேனை பன்னெண்டாவது நம்பரில் வை அப்படின்ற மாதிரி இந்த தீர்ப்பு வந்த உடனே மோடி அவர்களுக்கும் அமித்ஷா அவர்களுக்கும் எரிய ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் இப்படி ஒரு ஒருத்தரையாக போய் பார்த்து எதையாவது சொல்லி அதையும் எதையும் பேசி இந்த மூணு வழி வகைகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை எப்படியெல்லாம் ஆஃப் பண்ணலாம் அதை பற்றி நம்ம இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த தீர்ப்பு கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அந்த அமர்வுக்கிட்டே போய் இந்த தீர்ப்பு ஒத்துக்க முடியாது, இதை வந்து நீங்கள் மறு ஆய்வு பண்ணணும், அதாவது ரிவ்யூ பெட்டிஷன் கொடுத்து இந்த தீர்ப்பை திருத்துங்க அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்த ஜட்ஜுக்கிட்டே போய் ஐயா நீங்கள் கொடுத்த தீர்ப்பு சரியில்லை, இந்த தீர்ப்பு திருத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு வடிவேல் சார் சொல்வால, ஏய் மில்லுக்கு என் பேர் வைக்க முடியுமா முடியாதாடி, அவங்க யோசிச்சு பார்த்துட்டு முடியாது முடியாது அப்படின்வாங்களே. ஒரு வேளை அப்படி ஒரு சம்பவம் ஏதாவது நடந்துருச்சுன்னா இது வந்து சீராய்வு மனு போடலாம் அப்படின்னு அதுக்கு இன்னொரு பிளான் பிஏ வச்சுருக்காங்க. ஸோ அந்த ரெண்டாவது ஆப்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடியரசுத் தலைவர்கிட்டயே போய் அவங்களோட பெர்மிஷன் வாங்கி, அதாவது பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ் அப்படின்ற ஒரு வழி இருக்குது, அந்த வழியில் போய் இதை நம்ம செய்யலாம் அப்படின்றாங்க. அதாவது தீர்ப்பு தெளிவாக இல்லை, இந்த தீர்ப்பை நாங்கள் வந்து தெ தெளிவாக்கணும், எங்களுக்கு தெளிவுரை வேணும் அப்படின்னு சொல்லி இது இப்போ இப்போ வந்து இந்த தீர்ப்பை சொன்னது ரெண்டு அமர்வு அப்படின்னா இந்த அமர்வை அதிகப்படுத்தி இப்போ ஐந்து அமர்வு மூன்று அமர்வு அப்படிலாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி அதிகப்படுத்தி இதுக்கு வந்து ஒரு தெளிவான தெளிவுரை வேணும் அப்படின்னு சொல்லி திருப்பி மாற்றி அமைங்க அப்படின்னு பண்ணணும். இது அவங்க ரெண்டாவது ஆப்ஷன். மூணாவதாக ஒரு ஆப்ஷன் இருக்குது. அது என்ன ஆப்ஷன்னா, அதுதான் அவங்களுக்கு கை வந்த கலை, பிஜேபிக்கே வந்து கை வந்த கலை, அவரச அவசர சட்டம் இயற்றுறது. அதாவது குடியரசுத் தலைவரின் அனுமதியுடன் அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு கொடுத்துருக்கு பார்த்தீங்களா, அந்த தீர்ப்பை அமல்படுத்தாமல் அதில் இருக்க இந்த காலக்கெடு இருக்குது பார்த்தீங்களா, இது தொடர்பாக மத்திய அரசே சுயமாக ஒரு அவசர சட்டத்தை கொண்டு வரும். அது ஏன்னா அவங்களுக்கு கை வந்த கலை தானே, அவசர சட்டம் கொண்டு வர்றது. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு விருப்பமாக சட்டங்கள் கொண்டு வர்றது, சட்டங்களுக்கு சமஸ்கிருத பேர் வைக்கிறது, இதெல்லாம் அவங்களுக்கு கை வந்த கலை தானே. அந்த கலையில் இந்த கலையை அவங்க வந்து அவசர சட்டத்தை கொண்டு வந்துருவோம். கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறமா இதை வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா கோர்ட்டில் போய் பார்த்துக்கலாம், இவங்களுக்கு ஒரு தைரியம் தான். அப்படி தானே இவங்க வக்ஃபு பில் கொண்டு வந்தாங்க பார்த்தீங்களா. எதிர்கட்சிகள் எதிர்த்தும் சிறுபான்மை எதிர்த்தும் மக்கள் அது மக்கள் எல்லாருமே எதிர்த்தும் மீறி நான் செய்கிறது தான் கரெக்ட் அப்படின்னு சொல்லி அவங்க கொண்டு வந்தாங்க. அதுக்கு எதிர்த்து இப்போ நம்மளுடைய முதல்வர் அவர்கள் உச்சநீதிமன்றம் போனார், இன்னும் பல பேர் போனாங்க. மனு தாக்கல் காங்கிரஸ் கூட செஞ்சது, இதுக்கு எதிராக வக்ஃபுக்கு எதிராக வந்து நீதிமன்றத்தில் கேஸ் நடந்தது. இப்போ அதில் வந்து இடைக்கால தடை வந்து ந நடந்திருக்கு. ஸோ அதான் இவங்க என்ன சொன்னாங்க, ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு சட்டத்தை பாஸ் பண்ணிடுவோம், அதுக்கப்புறம் அதை கொண்டு போய் உச்சநீதிமன்றத்தில் கொடுத்து அவங்க அவங்க அதை வச்சு பஞ்சாயத்து பண்ணட்டும். ஆனால் அந்த பஞ்சாயத்து நடக்கிற வரையும் இந்த சட்டம் அமலாகாமல் இருக்கும் இல்லையா, அந்த காலக்கெடுன்ற அந்த சட்டம் வந்து அமலாகாமல் இருக்கும் இல்லையா, அதனால் இப்படி ஒரு வழி வழியை வந்து அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வழி கண்டிப்பாக நடக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுத்த நீதிபதிங்கிட்டே போய் இந்த நீ இந்த இந்த ஜட்ஜ்மெண்ட் சரியில்லை, இதை நீங்கள் மாற்றணும் அப்படின்னு சொன்னால் அவங்க இல்லை இல்லை இது சரியாக தான் இருக்குன்னு அப்படியே திருப்பி மூஞ்சில் அடித்த மாதிரி தூக்கி போட்டுருவாங்க. ஸோ அந்த பிளான் ஏ ஒர்க் ஆகாது, ஃபஸ்ட்டு பிளானு ஒர்க் ஆகாது. மீதி இருக்க ரெண்டாவது பிளானு மூணாவது பிளானை நம்ம ஃபாலோ பண்ணி எப்படியாவது இதை தடுத்து நிறுத்தணும் அப்படின்ற வேலையில் ரொம்ப மும்முரமாக அமித்ஷா அவர்களும் மோடி அவர்களும் கடுமையான யோசனை கடு ரொம்ப பயங்கரமாக யோசனை பண்ணி எப்படி தடுத்து நிறுத்துறதுன்னு யோசிச்சுட்டு இந்த இந்த மீதி இருக்க ரெண்டு இதில் எதை நம்ம கையில் எடுக்கலாம் அப்படின்ற யோசனை தான் இருக்காங்க. இந்த மீதி ரெண்டுத்தில் எது அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக அதை வந்து அடுத்தடுத்த கட்ட வேலையை ஆரம்பித்து தடுத்து நிற்கிறதுக்கான வேலையை பார்ப்போம் அப்படின்னு அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த பிரச்சனை வந்துட்டு பார்த்தீங்களா, அதாவது முப்பது நாள் தொண்ணூறு நாள் ஆளுநருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் இந்த மாதிரி காலக்கெடுன்னொடனே அவங்க ரெண்டு பேர் சும்மா தான் இருந்தாங்க. அதாவது ஆளுநரோ இல்லை குடியரசுத் தலைவரோ இதை பற்றி பெருசாக ஏதோ வாய் திறக்கலாம், அவங்க பிரச்சனையில் பாதிக்கப்பட்டவங்க ரொம்ப அமைதியாக தான் இருக்காங்க. ஆனால் திடீர்னு ஏன் துணை குடியரசுத் தலைவர் வந்து இதில் பொங்குறாரு அப்படின்னு பார்த்தா, பிஜேபிக்கு ஏதாவது ஒரு கருத்து சொல்லி ஆகணும். எப்படி எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருந்தால் வந்த தீர்ப்பு நியாயமானது அப்படின்னு அப்படின்னு முடிவாயிடும். ஸோ இது நாங்கள் இல்லை இல்லை நாங்கள் பண்ணது தான் நியாயம், நான் படித்த முயலுக்கு தான் மூணு கால், அதனால இவங்க எப்படி நம்மளுக்கு மாற்றா சட்டம் கொண்டு வரலாம் அப்படின்ற இதில் தான் யாரையா ஒருத்தர் பேச விடணும். யாரை பேச வர்றது, அதே நேரம் அவங்க இதுக்கு சம்மந்தப்பட்டவங்களாகவும் இருக்கணும் அப்படின்னு தான் இந்த நேரத்தில் அவங்க பேசினா அதுக்கு ஏதாவது கருத்து தெரிவிப்பாங்க. யார்? ஆளுநர் அவர்களும் குடியரசுத் தலைவரும் எதாவது பேசினா அதுக்கு இங்கேருந்து பதில் கருத்து ஏதாவது போகும். இல்லை இப்போ தேர்தல் வேறு வந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டில், இந்த கேஸை கொண்டு போய் உச்சநீதிமன்றத்துக்கு கொண்டு போனதே தமிழ்நாடு தான். அதனால மோடி அவர்களும் வந்து வாய் திறக்க முடியாது, அமித்ஷா அவர்களும் வாய் திறக்க முடியாது. ஏன்னா இப்போ தான் வந்து கூட்டணிலாம் கஷ்டப்பட்டு வச்சுட்டு போயிருக்காரு. அதனால் அவங்களும் வாயை திறந்து பேச முடியாது தேர்தல் காரணத்துக்காக. இப்போ ஏதாவது ஒரு ஆடு நம்மளுக்கு வேணும், அந்த ஆடை எப்படி பேச வைக்கிறது யாருன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் இவங்களுக்கு கிடைச்ச ஐடியா நம்மளுடைய துணை குடியரசுத் தலைவர் அவரை பேச விட்டு வேடிக்கை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவர் களத்தில் இறக்கி விட்றாங்க. அவரும் வந்து கொடுத்த, அதாவது பத்து ரூபா கொடுத்தா ஐம்பது ரூபாய்க்கு நடிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பயங்கரமாக பேசியிருக்காரு. அடடா, நாடு எங்கே போயிட்டுருக்கு, என்ன பண்ணிகிட்டு இருக்கு, நம்மளாம் என்ன பண்ணிகிட்டு இருக்கோம், இப்படி ஒரு தீ இப்படி ஒரு தீர்ப்பை நான் என் வரலாற்றையே பார்த்ததில்லை, ஆ ஊ அப்படின்னு கத்திட்டு இருக்காரு. ஸோ ஒரு பக்கம் அவரை கதற விட்டுட்டு இந்த பக்கம் இவங்க ரொம்ப சைலண்ட்டாக வே வேலையில் இறங்கிட்டு இருக்காங்க. எப்படி இந்த சட்டத்தை வந்து தடுத்து நிறுத்தலாம் அப்படின்னு என்னென்ன சட்ட வல்லுநர்கள்லாம் இருக்காங்களோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம பொறுத்து தான் பார்க்கணும், இப்படி உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பையே மாற்றி அமைக்கிற அளவுக்கு இவங்க ஏதாவது வேலை பண்ண போகிறாங்களா, இல்லை உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை வந்து சட்டமாக அமல் ஆக போகுதா, இவங்க சொல்கிறதுலாம் நடைமுறையில் ஏற்படுமா இல்லையா அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும்.